வணக்கம் tamil நண்பர்களே, tamil சபா இந்த வீடியோவுக்கு உங்களை வரவேற்கிறேன். பாக்கியலட்சுமி சீரியல் முடிய போகிறதா பல தகவல்களுமே சோசியல் மீடியாவில் அடிக்கடி வந்துட்டு இருந்த செய்திகளையுமே பார்த்துட்டு இருந்தோம். இந்த நிலையில் அந்த சீரியலில் முக்கியமான கதாபாத்திரத்தில் நடிச்சிட்டு இருந்த gopi கதாபாத்திரத்தில் நடிச்சிட்டு வந்த sathish அவர்களே இப்போ ஒரு பதிவை வெளியிட்டிருக்காரு. பாக்கியலட்சுமி சீரியலில் ஒன் ஆஃப் the main பில்லராக gopi கதாபாத்திரத்தில் நடித்தது மூலயமா ரொம்பவும் பிரபலமான சீரியல் நடிகரான sathish அவர்கள் இன்னைக்கு தன்னோட சமூக வலைதளத்தில் பதிவிடும்போது, காலை வணக்கம், பாக்கியலட்சுமி என்ற பப்ளிக் எக்ஸாம் முடியும் நேரம் நெருங்கிவிட்டது. நான் பாஸா இல்லை ஃபெயிலா என்பது ரசிகர்கள் என்ற உங்கள் கையில் இருக்குது. மனதிலும் உடலிலும் சோர்வடைந்து விட்டேன். இருப்பினும் முயற்சிகள் தொடரும். ஒரு நல்ல நடிகன் என்ற இலக்கை அடைய இன்னும் என் பயணம் தொடரும். நன்றி, வாழ்த்துக்கள்னு சொல்லி gopi அவர்கள் இப்போது தன்னோட சமூக வலைதளத்தில் பதிவிட்டிருக்காரு. பாக்கியலட்சுமி சீரியலோட முடியும் நேரம் நெருங்கிவிட்டதுன்னு gopi அவர்கள் இந்த ஃபோட்டோவை பதிவிட்டு இப்போது அஃபீஷியலாகவே இந்த சீரியல் முடிய போகுதுன்ற செய்தியை அறிவிச்சிருக்காரு. கோபியா நடித்த sathish அவர்களோட நடிப்பு பாக்கியலட்சுமி சீரியலில் உங்களுக்கு எப்படி இருந்தது அப்படிங்கிறத மறக்காம கீழே கமெண்ட்டில் சொல்லுங்கள். இதே போல் பாக்கியலட்சுமி சீரியலை நீங்கள் எவ்வளோ மிஸ் பண்ண போகிறீங்கன்றதையும் மறக்காமல் சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். tamil சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காம பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிடுங்க.